Vijay TV அப்படின்னு சொல்லிட்டாலே நம்மளுடைய திவ்ய தர்ஷினி தான் நம்ம ஞாபகத்துக்கு வருவாங்க. டிடின்னு எல்லாருமே அவங்கள ரொம்ப செல்லமா கூப்பிடுவாங்க. tamil நடிகர் நடிகைகளுக்கு ஈக்குவலா இவங்களுக்கும் ட்விட்டர்லயும் சரி சமூக வலைத்தளத்திலும் சரி ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் வந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய டிடி அவர்கள் ஒரு ப்ரோக்ராமை தொகுத்து வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே அந்த ப்ரோக்ராமுக்குன்னு ஒரு தனி கிரேஸே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ப்ரோக்ராம் ரொம்பவே கலகலப்பா எடுத்து போயிட்டு இருப்பாங்க. தற்போது இவங்க ரொம்ப பிரபலமா நடத்தி வந்திருந்த காஃபி வித் டிடி அப்படின்ற ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி தற்போது அன்புடன் டிடி என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சியோட முதல் கெஸ்ட் கூட ரொம்பவே சர்ப்ரைஸா வச்சுட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்ல ரொம்பவே கலகலப்பா இருந்துட்டு இருக்க நம்மளோட டிடி முந்தைய மாதிரி தற்போது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல அதிகமா பங்கெடுத்துக்கிறதே கிடையாது. ஆனா ட்விட்டர்லயும் தற்போது ரொம்பவே ஆக்டிவா தாங்க இருந்து வந்துட்டு இருக்காங்க. அவ்வப்போது அவங்களுடைய கருத்துக்களை அவங்க பதிவிறக்கம் செஞ்சு வந்துட்டே இருக்காங்க. அவங்க ட்விட்டர்ல நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நடிகர் பிரசன்னா மற்றும் ஸ்னேகா அவர்களுடைய படத்தை நேற்று பிரசன்னா அவர்கள் பதிவிறக்கம் செஞ்சிருந்தாங்க. இதை பார்த்த டிடி ரொம்ப சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு அப்படி இப்படின்னு புகழ்ந்து தள்ளிட்டாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வாசகர் என்ன செஞ்சிருக்காருன்னா, டிடி எதுக்காக இந்த மாதிரி ஜால்ரா தட்டிட்டே இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் ஜால்ரா, யாரை பார்த்தாலும் ஜால்ரா, எங்க போனாலும் ஜால்ரா, ஏன் தான் இப்படி ஜால்ராவா தட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி டிடியை கேட்க, இதை கேட்ட உடனே டிடி செம்ம காண்டாயிட்டாங்க. கொஞ்ச நாளாவே வந்துட்டு ட்விட்டர்ல வாசகர் கேட்கிற கேள்வி பதிலுக்கு பதில் சொல்லாம இந்த டிடி இந்த வாசகரோட கேள்விக்கு மட்டும் பயங்கரமா பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது அதுக்கு பேரு ஜால்ரா கிடையாது, அவங்கள மோட்டிவேட் பண்றது. என்னால முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்கள நான் வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருப்பேன், அவங்கள மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அதுல எனக்கும் ஒரு சின்ன சந்தோஷம். இதுக்கு பேர் ஜால்ரா நீங்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல, நான் அதை மறுபடியும் மறுபடியும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அவருக்கு பயங்கர கோவத்தோட பதில் சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.